கந்தனிடம் எந்த அசுரன் என்ன செய்துவிட முடியும்? தனது தந்தை மகனுக்கு ஆணையிட்டுள்ளார் அல்லவா? தாயும் தந்தையும் கூடியிட்ட ஆணையை கந்த கடவுள் மிக இலகுவாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். அடுத்து அடுத்து உடைந்து போனான், உடைந்து போனான் அசுரன். அத்தனை பேரையும், அத்தனை பேரையும் இழந்த வேதனையில் உடைந்து போகிறான், உடைந்து போகிறான் அசுரன். இங்கு போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போர் மிகவும் ஆவேசமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புலி, புலி பாய்ந்து வருகிறது. பதுங்கி பாயவில்லை, நேரே நேரே சந்திக்க வருகிறது. ஆத்திரம் தலைக்கு ஏறுகிறது, ஆத்திரம் தலைக்கு ஏறுகிறது. கந்தன் எதற்கும் அலட்டிக் கொள்ளவில்லை. நம்மளது தேவர்கள் அருமையாக அசுரர்களை ஒவ்வொருவராக வீழ்த்திக் கொண்டு அனாயாசமாக வீரநடை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அசுரர்கள் பயத்தில் அலறி அலறி சாய்கிறார்கள். அசுரர்களை வெல்ல நமது தேவர்களை வீரபாகு தலைமையில், வீரபாகு தளபதியாக மிக அருமையாக தன்னோட சேனையை நடத்தி கொண்டிருக்கிறார். வேதனையோடு வெறி கொண்டு சிரிக்கிறான். அடே அடே குமரா, யாரை வேண்டுமானாலும் அழிக்கலாம் என எண்ணி விட்டாயா? இதோ வருகிறேன், இதோ வருகிறேன். வெறியோடு வேதனையோடு பாய்ந்து வருகிறான். ஏய், நீ அழியப் போகிறாய், நீ அழியப் போகிறாய் கந்தா, நீ அழிவது நிச்சயம். எங்கள் அசுரர் குலம் வாழ வேண்டும், தேவர் குலம் அழிய வேண்டும். இதுவே இதுவே எங்கள் சுக்கிராச்சாரியார் அசுர குருவின் வேண்டுகோள். நிச்சயமாக நிச்சயமாக உன்னை அழித்தே தீருவேன் என ஆணவ சிரிப்போடு எப்படி ஏளனமாக அசைந்து அசைந்து எப்படி பார்த்து கொண்டு வருகிறான் பாருங்கள். சிறிதும் அசராமல் முருகன் அருகே செல்கிறான். வீசுகிறான், வீசுகிறான் பாலாந்தரத்தை, வீசுகிறான் வாளை, வீசுகிறான் கந்தன், வாளை வீசுகிறான், வாளை வீசுகிறான், வாளை வீசுகிறான். அசுரன் அலறுகிறான், அசுரன் அலறுகிறான்.